ஃப்ரெண்ட்ஸ், அரசு புலனாய்வு துறை இருக்குது பார்த்தீங்களா, IB துறை. இதில் தான் வந்து உங்களுக்கு நிரந்தரமான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. லைஃப் செட்டில்டு ஜாப் தான். ஏன்னா உங்களுக்கு சேலரியை வந்து 44,900 வந்து உங்களுக்கான பேசிக் பே, அலவன்ஸ் எல்லாம் சேர்த்து உங்களுக்கு 70,000 கிட்டக்க உங்களுக்கு சேலரியே வந்து வரும். ஸோ இதில் வந்து பாருங்கள், வேகன்சியை பொறுத்த வரைக்கும் 3717 வேகன்சி உங்களுக்கு வந்திருக்கு. Freshers இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். ஏதோ ஒரு டிகிரி முடிச்சிருந்தாலே இதுக்கு எலிஜிபிள் தான். ஸோ லாஸ்ட் டேட் வந்து 10th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ இப்போ அந்த வேலைக்கான நோட்டிஃபிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் நோட்டிஃபிகேஷன். ஸோ உங்களுக்கு இன்டெலிஜென்ஸ் பியூரோவில் தான் வந்து பாருங்கள் உங்களுக்கு இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கேருந்து வந்து பாருங்கள், அசிஸ்டன்ட் சென்ட்ரல் இன்டெலிஜென்ஸ் ஆஃபீஸர் லெவலில் உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்து உங்களுக்கு வந்திருக்கு. கிரேட் 2ல் வந்து உங்களுக்கு வந்து எடுக்கிறாங்க. எக்ஸிக்யூட்டிவ் லெவலில் வந்து உங்களுக்கான போஸ்டிங்ஸ் வந்திருக்கு. ஸோ மொத்த வேகன்சி வந்து பாருங்கள் 3717 வேகன்சியோட கொடுத்துருக்காங்க. அதில் வேகன்சி எல்லாமே கம்யூனிட்டி வைஸாக வந்து பிரித்து கொடுத்துருக்காங்க. நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ இதில் சேலரியை பொறுத்த வரைக்கும் பாருங்கள், பே லெவல் உங்களுக்கு 7 படி சேலரி வந்து வரும். 44,900லேருந்து 1,42,400 வந்து உங்களுக்கான சேலரி வந்து வரும். இந்த 44,900ங்கிறது பேசிக் பே தான். இது இல்லாமல் எக்கச்சக்கமான அலவன்ஸ்லாம் உங்களுக்கு வந்து வரும். ஸ்பெஷல் செக்யூரிட்டி அலவன்ஸ் கூட உங்களுக்கு வந்து இருக்குது. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு வந்து லீவெலாம் வந்து இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. 30 டேஸ் உங்களுக்கான லீவ்லாம் வந்து இருக்கும். ஸோ குவாலிஃபிகேஷனை பொறுத்த வரைக்கும் ஏதோ ஒரு கிராஜுவேட் டிகிரி வந்து நீங்கள் முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். எனி டிகிரி இதுக்கு எலிஜிபிள் தான். கம்ப்யூட்டர் நாலேஜ்லாம் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா முன்னுரிமை தருவோம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. கம்பல்சரி கிடையாது. டிகிரி முடிச்சிருந்தாலே அப்ளை பண்ணிக்கலாம். ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் குறைந்தபட்சம் 18, அதிகபட்சம் 27 வயசு வரைக்கும் நீங்கள் அப்ளை பண்ணலாம். இது இல்லாமல் எஸ்சி எஸ்டியில் வரீங்க அப்படின்னா 5 இயர்ஸ் வரைக்கும் உங்களுக்கு ஏஜ்லேருந்து ரிலாக்ஷன் இருக்குது. ஓபிசியாக இருந்தால் உங்களுக்கு 3 இயர்ஸ் வரைக்கும் இருக்குது அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து உங்களுக்கு ஆன்லைன் மோட் அப்ளிகேஷன் தான். உங்களுக்கு லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் 10th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் வந்து ஆன்லைனில் வந்து நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருக்கும். இதில் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கீம் ஆஃப் எக்ஸாமினேஷனை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு வந்து இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ரிட்டன் எக்ஸாம் வந்து இருக்குது. அது வந்து 100 அப்ஜெக்டிவ் டைப்பில் உங்களுக்கான கொஷின்ஸ் வந்து வரும். டயர் 1 எக்ஸாம் வந்து உங்களுக்கான பேட்டர்ன் வந்து கொடுத்துருக்காங்க. 1 ஹவர் எக்ஸாம் இருக்கும், 100 மார்க் வந்து இருக்கும். அதுக்கப்புறம் டயர் 2 எக்ஸாம் வந்து பாருங்கள், டிஸ்கிரிப்டிவ் டைப்பில் உங்களுக்கான பேப்பர் வந்து இருக்கும். இதுக்கு வந்து உங்களுக்கு 50 மார்க் இருக்கும். 1 ஹவர் எக்ஸாம் வந்து இருக்கும். ஃபைனலாக வந்து உங்களுக்கு இன்ட்ரி வந்து டயர் 3ல் வந்து இருக்கும் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் வந்து உங்களுக்கான செலெக்ஷன் மெத்தடு. இதுக்கான லிங்க் வந்து பார்த்தீங்கன்னா என்னையிலேருந்து ஓப்பன் ஆகுதுன்னா உங்களுக்கு வந்து 19th July அன்னைக்கு உங்களுக்கு லிங்க் வந்து ஓப்பன் ஆகுது. அன்னையிலேருந்து நீங்கள் வந்து 10th ஆகஸ்ட்டுக்குள்ளார நீங்கள் ஆன்லைனில் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டீட்டெயில்டு நோட்டிஃபிகேஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஸோ உங்களுக்கு 19th அன்னைக்கு உங்களுக்கு ஓப்பன் ஆகும். உங்களுக்கு ஓப்பன் ஆனதுமே உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கான குவாலிஃபிகேஷன், ஏஜ் லிமிட் எல்லாமே கொடுத்துருக்காங்க. ஸோ விருப்பமும் தகுதி இருக்கிறவங்க நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். Thank you friends.